மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
maayan mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி இதை பார்க்கின்ற கேட்கின்ற அனைவருக்கும் கிடைக்கணும். maayan mayam அதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில மனித வாழ்க்கையினுடைய வெற்றி தடைப்படும் பொழுது, இல்லறம் பாதிக்கப்படும் பொழுது, ஏதோ ஒரு விதத்துல மன வேதனையை நாம் சந்திக்கின்ற பொழுது, நிம்மதி இல்லாத உறக்கத்துல நம்ம படுக்கையில் புரளும் பொழுது, மன சஞ்சலப்படும் பொழுது, அடிவயிற்றிலே ஒரு பயம் தோன்றும் பொழுது, இது என்னவாக இருக்கும் என்று நாம் தேடுகின்ற பொழுது அது சோழி பிரசனத்தின் மூலமாக தான் பார்க்கலாம். காரணம், இன்னைக்கெல்லாம் ஒரு பத்து ரூபா பணம் கொடுத்தா ஒரு ஜெராக்ஸ் காப்பியில் ஜாதகத்தை தந்து விடுகின்றார்கள். அதுவல்ல, ஒரு நல்ல குரு அவர் சொல்லுகின்ற வார்த்தை தான் ஜோதிடமாக மலர்கின்றது. அந்த வகையில் என்னை ஒருவர் சந்தித்தார். அவர் பார்த்தீங்கன்னா பயம், அவர் முகத்தில் ஒரு பயம். அவரை அழைத்து வந்த அவர் தந்தையாரும் தாயும், என் பிள்ளை நன்றாகத்தான் படித்துக் கொண்டிருந்தார், இன்று எனக்கு இணையாக வளர்ந்து விட்டாலும் கூட ஏதோ இரவு வேளைகளில் அலறுகின்றான், அந்த படுக்கையில் எழுந்து எழுந்து உட்கார்ந்துக்கிறார். அவர் மனைவி சொல்றாங்க, இவர் நிம்மதியாக தூங்கி பார்த்தே ரொம்ப நாட்கள் ஆகிவிட்டது, ஏதோ ஒரு மிரட்சியோடு சுற்றுமுற்றும் பார்க்கின்றார், கலங்கி போகின்றார், மன ரீதியாக என்ன இருக்குமோ எங்களுக்கு ஒரு பயம். அந்த வகையில உங்களை சந்தித்தோம் என்று கூறிய பொழுது அவரை பிரசன்னம் பார்த்தோம். பிரசன்னம் பார்க்கும்போது மாந்தியுடன், மாந்தி என்பது சனியினுடைய புதல்வன், மாந்தி என்பது எதையும் வளர்க்கக்கூடியவன், நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் மாந்தி ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வை வளர்க்கக்கூடிய சக்தி சனியின் புத்திரன் மாந்திக்கு உண்டு. அல்லது சனி மற்றும் கேதுனுடைய இணைப்பு, அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கர்மகாரகன் என்றுதான் சொல்வார்கள், ஆயுள்காரகன் என்றுதான் சொல்வார்கள். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம், கர்மாவினுடைய தண்டனை தருவதில் இவனுக்கு ஈடு எது இணை ஏது. அந்த சனி பகவானோடு கேது ஞானகாரகன் கேது இணை இணைந்து இருந்தாலோ அல்லது மாந்தியோடு சந்திரன் இணைந்து இருந்தாலோ இப்படிப்பட்ட ஒரு நிலை வரும். கூர்மையாக நான் சோழி பிரசனம் பார்த்த பொழுது அவருக்கு பிரேத சாபம் இருப்பதாகத்தான் என்னுடைய சோழி பிரசனம் சொல்லியது. பிரேத சாபம், பிரேதம் என்பது என்ன? ஒரு மனிதன் வாழும் பொழுதுதான் அவனுக்கு பெயரும் பட்டமும் பதவியும். அவன் மறைந்து விட்டாலோ அது ஒரு சவம் தானே, அந்த உடல் ஒரு பிரேதம் தானே. காதற்ற ஊசியும் வாராது கான் கடைவழிக்கு என்பது போல அந்த மனிதன் பிரேதமாகி படுத்து விடுகின்றான். அறுசுவை அருந்திய நாக்கு எங்கே, நறுமணத்தை சுவாசித்த மூக்கெங்கே, வரம்பு மீறிய பேசிய வார்த்தை எங்கே, துள்ளி குதித்த கால்கள் எங்கே, கட்டி அணைத்த கரங்கள் எங்கே என்றெல்லாம் பட்டினத்து சுவாமிகள் சொன்ன மாதிரி அசைவற்று உடலை விட்டு உயிர் நகர்ந்த பொழுது அது பிரேதமாகின்றது. அந்த பிரேதத்துக்கு இழைக்கக்கூடியதுதான் சாபமாக வேதனையாக மாறி. நாம் நினைக்கிறோம் ஒரு மனிதன் இறந்து விட்டால் அதோட முடிஞ்சு போச்சுன்னு. இல்லைங்க. அதாவது உடலால் அழிவர், உயிரால் அழியார். அந்த ஆத்மாவுக்கு ஒரு பிரேதத்தை ஒரு அதை புதைப்பதற்கோ எரிப்பதற்கோ எடுத்து செய்யும் பொழுது அந்த பிரேதத்தை வைத்து கொண்டு அரட்டை அடிப்பதும், சந்தோஷமா பேசி சிரிப்பதும், அவமானப்படுத்துவதும், அது பிரேதம் தானே என்று குறை கூறுவதும் மிகப்பெரிய ஒரு சாபமாக மாறிவிடும். அது மட்டும் கிடையாதுங்க, இறந்தவர்களை உடக்கம் அடக்கம் செய்யாமல் போனாலோ, இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நிலை பார்த்தங்க, கடுமையாக போராடினார், கடுமையாக உழைத்தார், தன் பிள்ளையை உயர்ந்த உன்னதமான இடத்தில் உட்கார வைக்க வேண்டும். அந்த பிள்ளையும் படித்தார், வெளிநாடு சென்றார், உன்னதமான நிலை, கை நிறைய சம்பளம். இவர் பார்ப்பவர்களெல்லாம் சொல்லுவாருங்க, பார்க்கிறவர்களெல்லாம் சொல், என் பிள்ளை படித்து இன்று வெளிநாட்டிலே இருக்கின்றான், கை நிறைய சம்பாதிக்கின்றார். அப்படி சொன்னவர் அவர் இறந்து விடுகின்றார். அவர் பிள்ளை வருவதற்கு காலதாமதம், அது வரைக்கும் உடல் தாங்காது, என்ன செய்வது என்று கூறிய பொழுது ஒரு வினோதம் நடந்தது. மனசு கனத்து விட்டது, கண்களில் கண்ணீர் வந்து விட்டது. அந்த இடத்துல நான் உட்கார்ந்திருக்கேன். அவர் சொல்கின்றார், நான் பணம் அனுப்பி விடுகின்றேன், என் தந்தைக்கு செய்ய வேண்டிய கர்ம காரியங்களை செய்து விட முடியுமா? அதை அப்படியே அந்த வீடியோவை எனக்கு காட்டுங்களே. எவ்வளவு கொடுமை பாருங்க. விஞ்ஞான வளர்ச்சி இதைத்தான் காட்டுகின்றதா. பெத்தாருங்க, உடலையும் தசையும் ரத்தத்தையும் கொடுத்து ஊன் உருகி கண் தூங்காம அந்த பிள்ளையை படிக்க வைத்து சீராட்டி வளர்த்த பிள்ளை சொல்லுவது, நீ கொடுக்கின்ற காசு கால் தூசு பெறுமா? அந்த நிலை சிலருடைய வாழ்க்கையில. பெற்ற தாய் தந்தையரை அடக்கம் செய்ய முடியாமல் போவதும், அந்த அட அவர்களை கொல்லி வைக்காமல் போவதும் பிரேத சாபமாக சவ தோஷமாக மாறி நம் வாழ்வை அது நமக்கு நிற்கும். சிவாஜி சொல்வார்கள், நடிகர் திலகம், அதாவது நடிகர் அற்புதமா சொன்னார், இன்னைக்கு அது என் முன்னால் நிற்கிது. நீ உன் தந்தைக்கு திருவோடு கொடுத்தால் உன் பிள்ளை உனக்கு திருவோடு தயார் செய்வார். உண்மைதானே. வாழுகின்ற காலத்துல உறவை ஒதுக்கி விட்டாலோ, குறிப்பா பெற்ற தாய் தந்தையரா இருக்கலாம், சகோதரியா இருக்கலாம். என்னுடைய நண்பர் ஒருவர் அனாதை பிணங்களை அடக்கம் செய்வதில் அவரை மாதிரி யாரும் இல்லைங்க. ஒரு மாலை வாங்கிக்குவாரு, ஒரு வஸ்திரம் வாங்கிக்குவாரு, அடக்க அவருக்கு ஒரு அதுல ஒரு சந்தோஷம். இப்படிப்பட்ட புண்ணிய ஆத்மாக்கள் இந்த பூமியிலே நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. அந்த வகையில பார்க்கும்போது நான் சொன்னேன் அல்லவா, ஜோதிடத்துல இப்படியெல்லாம் இருந்தால், மாந்தியுடன் சந்திரன் இருந்தாலோ, மாந்தியுடன் சனி மற்றும் கேது இணைவில் இருந்தாலோ இது பிரேத சாபமாக இருக்கும். அதன் காரணமாக மன ரீதியா உடல் ரீதியா ஒரு திக் பிரமை, ஒரு அடி வயிற்றுல பயம், நிம்மதி இல்லாத வாழ்வு அமைந்துவிடும். இதை சரியாக பார்த்து வாழும் போதுங்க முடிந்தவரை பிரேதம் என்று அலட்சியப்படுத்தாமல் அதுவும் நம்மோடு வாழ்ந்த ஒரு உறவு ரத்தம் என்று நினைத்து இந்த தவறை செய்யாமல் இருப்பது சிறப்பு. விதியோ வினையோ அவ்வாறு நடந்து விட்டால் அழகான ஒரு பரிகாரம் சொல்றேங்க. கும்பகோணம் அதாவது ஆலயங்கள் அற்புதமாக குடியிருக்கின்ற ஒரு கும்பகோணம். அந்த கும்பகோணம் சென்று அங்கே இருக்கின்ற நாராயண அம்சமாகிய சாரங்கபாணி என்று சொல்லக்கூடிய அந்த பெருமாட்டை மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. மனமுருக கண்கள்ல வெறும் சாபம், ஏதோ காசை தூக்கி எறிஞ்சு சாப நிவர்த்தி பாப நிவர்த்தி பரிகாரம் ஹோம பூஜை எல்லாம் எடுபடாதுங்க. இந்து தர்மத்தை பொறுத்த வரைக்கும் தீதும் நன்றும் பிறதரவாரா. நாம் எதை விதைக்கின்றோமோ அதைத்தான் அறுவடை செய்வோம். அந்த ஆலயம் சென்று சாரங்கபாணியை மனமுருக வழங்கி காலை இருந்து மாலை வரை உபவாசம் இருந்து பால் மட்டும் அருந்தி அந்த பரும்பவன் நாராயணனுடையும் அந்த ஆத்மாக்களுக்கு முக்தி கிடைக்க வேண்டும், அந்த ஆத்மாவுடைய சாபம் என்னை பாதிக்காம இருக்கணும்னு பிரார்த்தனை செய்வீர்கள். ஆனால் இந்த பிரேத சாபம் பிரேத தோஷத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கான ஒரு சந்தர்ப்பம் அமையும்.